ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டுத்தலை சூப்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டுத்தலை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதோட எலும்பு மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டேன். அது மட்டும் சூப்பு போட போகிறேன். இப்போ ஸ்டவ் பற்றி வச்சு குக்கரில் போட்டிருக்கேன். வேக வச்சு தண்ணியை ஊற்றிருக்கேன். எலும்பு போட்டிருக்கேன். மசாலா போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் கர கரம் மசாலா போட்டு தேவையான சால்ட்டு போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்காங்க. இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் வைக்க போகிறேங்க. தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா அது கொதிக்கட்டும். சூப் உடம்புக்கு நல்லதுங்க. கோல்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. இந்த மழை காலத்துக்கு இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுங்க. கோல்டு இருந்தால் சரியாக போயிடும். அப்புறமா லாஸ்ட்டில் பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். இப்போ சூப் ரெடி ஆகிடுச்சி. இப்போ தாளிச்சிக்கிறேன். ஒரு பவுலில் ஊற்றி ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் பட்டை சோம்பு லவங்கம் போட்டு எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கிறாங்க. கொத்தமல்லியும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். பெப்பர் போட்டுக்கிறேன். தேவையான இப்போ உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ பெப்பர் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.